அண்ணா ராஜா அண்ணனை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணே.
நான் ராஜானை வந்து ரொம்ப சிரமப்பட்டு தனியாளாக வந்து வேடிக்கை நடத்துகிறாரு. ரொம்ப அரும்பாடுபட்டு நடத்துகிறாரு. அது இல்லாமல் அன்னதானம் வந்து ப்ரைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர் அவனியாபுரத்தில் எப்படி சிறப்பாக பரிசு காளைகளுக்கு போடுறாங்களோ அது மாதிரி நம்ம அண்ணன் போடுறாரு. தனியாளாக இருந்து இவ்வளோ அளவு செய்கிறது இப்போ ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி காளையின் உரிமையாளர்களும் மாடு ஒத்துழைப்பு நல்லா தராங்க. அதோட சிறப்பான ஒரு விஷயம்னா நல்ல ஒரு அன்பளிப்பு சாப்பாடு நல்லா அன்னதானம் போடுறாங்க. இதெல்லாம் செஞ்சு கொடுத்த ராஜாண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மற்ற வேடிக்கையோட நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையத்தில் சிறப்பாக வேடிக்கை நடந்துருக்குண்ணா. நன்றி.
வணக்கண்ணே. அண்ணா வணக்கம். நம்ம 2025 சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்குது. இப்போ இங்கே போராட்டியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த மாதிரி மாடு போயிட்டு இருக்கு? டோக்கன் பிரகாரம் போகுதுங்களா?
தமிழ்நாட்டில் வீர விளையாட்டை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் தமிழர்களுக்கு உண்டு.
சரிங்கண்ணா.
மாடு வளர்க்குறவங்களுக்கும் அதோட அது பங்கு உண்டு.
சரிங்கண்ணா.
அப்படி இங்கே வந்திருக்க மாடுபிடி வீரர்களும் சரி, மாடு வளர்த்தவங்களும் சரி, மாடு வரிசன் பிரகாரம் இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பான ஜல்லிக்கட்டாகவே நடக்கிறதுக்கு மாடுபிடி வீரர்களும் மாடு வளர்க்குறவங்க, காவல்துறை, இங்கே உள்ள அமைப்பாளர்கள் எல்லாருமே புறவாடி நின்று தள்ளுவாடியே நடக்கக்கூடாதுன்னு தீர்க்கமாக முடிவு பண்ணி கரெக்டாக டோக்கன் பிரகாரமே மாடு வித்துட்டு இருக்காங்க.
ஆ ம் ஆ சரிங்க.
தமிழ்நாட்டில் சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு மிக சிறந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு உதாரணம், எடுத்துக்காட்டு.
ம் ஆ
எல்லாருமே மாடு வளர்த்தவங்களும் சரி, மாடு கொண்டு வந்தவங்களும் சரி, இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடக்கணுங்கிறதுக்காக ஒத்துழைக்கிறாங்க.
ம் சரிங்கண்ணா.
டோக்கன் பிரகாரம் தான் வந்திருக்கோம், ஒத்துழைக்கிறாங்க.
மாட்டுக்காரங்களும் ஒத்துழைச்சு வராங்க. ஆ
500வது டோக்கன்னா வெயிட் பண்ணுறாங்க, கட்டி போட்டு வெயிட் பண்ணுறாங்க.
சரிங்கண்ணா.
அவங்கவுங்க எந்த டோக்கனும் அந்த டோக்கனாக வர சிறப்பான ஜல்லிக்கட்டு சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு.
சரிங்கண்ணா. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
இந்த மாடு என்ன நீ தள்ளி நிற்க மாட்டியா? சொன்ன கேட்க மாட்டியா? விடுவாங்கல்ல, விடுவாங்க, பெரிய ஆள் மட்டும் தான் தெரியும். அப்புறம் இழுத்துட்டே கொண்டாந்து நிப்பாட்டிக்கிறியா? இப்ப தள்ளி நில்ல போதாண்டா.
அண்ணா, நம்ம மாடு எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துறீங்க?
அண்ணா நம்மளுது சேலண்ணே.
சேலம் பாலாண்ண மாடுங்களா?
சேலம் 5 ரோடு பாலாண்ணே. பாலாண்ணா மாடுண்ணே.
சரிங்கண்ணா. இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு எந்த அளவுக்கு நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கார் ராஜா அண்ணா, எந்த அளவுக்கு இருக்கு?
இந்த வாட்டி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
சரிங்கண்ணா.
வந்துருங்க ஆடியன்ஸ் எல்லாத்துக்கும் சாப்பாடு, மாட்டுக்காரங்களுக்கு, பார்வையாளருக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு.
ஆ சரிங்கண்ணா. ஆ
ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
சரி, சூப்பராக பண்ணியிருக்காரு.
எதிர்பார்த்தோட சூப்பராக இருக்குது. வேடிக்கை சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஆ சரிங்கண்ணா.
தள்ளுவாடி போடாமல் மாடு அப்படியே நீட்டாக நல்லா போயிட்டுருக்கு.
நீட்டாக டவுன் பிரகாரம் போயிட்டு இருக்குது.
ஆமாண்ணே.
சரிங்கண்ணா. ஜல்லி அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம எந்த ஊர்ல மாடு கொண்டு வந்துறீங்க?
அண்ணே நம்ம எடப்பாடி வட்டத்தில் புதுப்பாளையம் கிராமங்கண்ணே.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அண்ணன் வந்து எம்ஜிஆர் குரூப் விருமண்ணே, அதே கர்ணன்ங்கண்ணா.
விருமண்ணே. சரிங்கண்ணா. கர்ணனுங்களா? சரிங்கண்ணா. ஜல்லிக்கட்டு எந்த அளவுக்குண்ணே பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்குது?
அண்ணா இந்த வருடம் பார்த்தா ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குண்ணே. போன வருடத்தோட இந்த வருடம் பயங்கரமாக நடந்துட்டு இருக்குண்ணே.
சரிங்கண்ணே. ஏன்னா எங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டுன்றது அரிது தான். இப்போங்க அண்ணன் ராஜா அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு நடத்திட்டு இருக்காரு.
ஆமாங்கண்ணே.
அது நீங்கள் சொல்லுங்கண்ணா ராஜா அண்ணனை பற்றி.
ஆனால் ராஜாண்ணாவை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு மாட்டின் உரிமையாளர்.
ஆ ம்
மற்ற மாட்டோட உரிமையாளர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னுக்கோசரம் தள்ளுவாடி இல்லாமல் நீட்டாக டோக்கன் பிரகாரமாக மாடு விட்டுட்டு இருக்காரு.
ம்
எந்த மாட்டுக்கும் ஒரு சேதாரம் இல்லாமல் நல்லபடியாக வாடி அடித்து நல்லபடியாக வெளியே போயிட்டு இருக்குண்ணே.
சரிங்கண்ணா.
ஆனால் உண்மையாலுமே ராஜா அண்ணாவுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ம்
சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.
ம் சரிங்கண்ணா.
சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காருண்ணே. அதுவும் சிறப்பாக சாப்பாடுண்ணே.
ஆ சாப்பாடு வரவங்க எல்லாருக்குமே சாப்பாடு.
விடிய விடிய சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆ நைட்ல இருந்தே சாப்பாடு தானே?
நைட்ல இருந்தே போட்டுக்கிட்டு இருக்காருங்கண்ணே.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
வயிறு நிறைய நிறைய சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்காப்புலங்க.
ஆ யார் வர்ற மாட்டுக்காரங்க யாரும் பசியோட நிற்கக்கூடாதுன்னு எல்லாருக்குமே சாப்பாடு பிரம்மாண்டம். அது கறி விருந்தே வைக்கிறார் அண்ணன்.
கண்டிப்பாங்கண்ணே, கண்டிப்பாண்ணே.
ஆ ம் ஆமாண்ணே.
நல்லா பிரியாணியே போட்டிருக்காருண்ணே. ரொம்ப லாங்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் பல வாடிக்கு போகும்போது வெளியில் நாங்கள் கடையில் போய் சாப்பாடு சாப்பிட்ருக்கோம்.
ம் ம்
ஆனால் அண்ணன் வந்து அவர் சார்பில் அன்னதானம் போட்டு மர மாட்டுக்கார் யாரும் கஷ்டப்படாமல் நிம்மதி திருப்தியாக வெளியே போகணும் அப்படின்ட்டு அண்ணன் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காருங்கண்ணே. அண்ணா நம்ம ராஜா அண்ணாவோட கட்டப்பா இன்றும் மறைந்தாலும் என்று நமது மனதில் உள்ளார்ண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
பல்லாண்டு கழித்து வந்தாலும் கட்டப்பாங்கிற பேரு கேட்டாவே புகழ் வாய்ந்து இருக்குங்கண்ணே.
ம்
நமது நாமக்கல் மாவட்டத்தில் எங்கே கேட்டாலும் கட்டப்பாங்கிற நினைவுகள் என்றும் வராதுண்ணே.
சரி சரிண்ணே. ஏன்னா நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டுன்னு வெளி உலகத்தை கொண்டு வந்தே நம்ம கட்டப்பா காலை தான். ஆ சரிங்கண்ணா
கண்டிப்பாங்கண்ணே. அதனால என்றும் பேர் மாறாத காலை கட்டப்பா தாங்கண்ணே.
சரிங்கண்ணா. வீட்டுக்கு மாடு எடுத்துட்டு வந்துறீங்க. யார் மாடுண்ணா இது?
நாங்கள் திருச்சி சோனாபுரம் ஆனந்தம் பண்ணணும்.
ஆனந்தண்ண மாடுங்களா?
ஆமாம்.
சரிங்கண்ணா. மாடு பேருங்கண்ணா?
மாடு இது விநாயகம். விநாயகர் மாட்டு பேர் விநாயகம்.
விநாயகமாண்ணே. சரி, இந்த மாடு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு போடுறீங்க?
இது அழகனில் ஊற்றுதுன்னா அதோட கொஞ்சம் பெட்டராக பண்ண எதிர்பார்க்குறோம்.
பெட்டரா போடணும்னு எதிர்பார்க்கீங்க.
கண்டிப்பாக
ஆனால் இங்கே ஜல்லிக்கட்டு வர மாடுங்களாம் இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி எல்லாம் மாடு அவுத்துட்டு இருக்கு.
நான் கரெக்டாக நீட்டாக டவுன் பேர் நடக்கிறாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் சிறப்பாக இருக்குது.
சரிங்கண்ணா. சிறப்பாக இருக்குங்களா?
நல்லா இருக்கு. ஒன்றும் வாடி நல்லா இருக்குண்ணா, எது குறை சொல்ல முடியாது, நல்லா இருக்குண்ணா.
ஜல்லிக்கட்டு வாடியெல்லாம் எப்படி? ஓகே, நல்லா இருக்குங்களா? பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு ஜல்லிக்கட்டு.
நல்லா கரெக்டாக நடந்துருக்குண்ணா.
சரிங்கண்ணா. மாடு இந்த வருஷம் நல்லா எதிர்பார்க்குறீங்க?
இப்போ நல்லா எதிர்பார்த்துருக்கோம்.
எதிர்பார்க்க.
சாலப்பாளையம் ராஜா நொறுக்கி விட்டாப்புல.
சரி சரிங்க. வேடிக்கை நல்லா பண்ணிருக்காரு.
நல்லா சூப்பராக வந்துட்டார்.
ஆ சரி சரிங்கண்ணா. பண்றீங்களாண்ணே? அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா மாடு எங்கே தான் கொண்டு வந்துறீங்க?
நாமக்கல் மாவட்டம் அலங்கானத்தாண்ணா.
நாமக்கல் மாவட்டம் தானுங்களா?
நாமக்கல் மாவட்டம் அலங்கானம்.
சரிங்கண்ணா. ஆனால் நம்ம நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு பற்றி சொல்லுங்க. அண்ணா வேற எங்கேயும் ஜல்லிக்கட்டு நடக்குங்களா?
வேறுகிட்ட எங்கேயும் வேலை எங்கேயும் ஜல்லிக்கட்டு இல்லை.
நாமக்கல் மாவட்டத்தில் இதான்
நாமக்கல் மாவட்டத்தில் இதுதான் பிரம்மாண்டமாக இந்த ராஜாண்ணே நல்லா நடத்துகிறாரு.
சரிண்ணே.
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஆ சரி.
சாப்பாடு தண்ணி முதற்கொண்டு எல்லாமே நல்லா பண்ணுறாரு.
எல்லாரும் ம்
நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போது மதியானம் டைமு இன்னும் ஒரு 4 மணி வரைக்கும் வேடிக்கை நடக்கும்.
சரி சரிங்கண்ணே.
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
அண்ணா மாடு அவுத்துட்டீங்களாண்ணே?
மாடு நான் அவுக்கலண்ணா இன்னொரு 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 50 டோக்கன் போனதுக்கப்புறம் அவுத்துருவோம்.
இனிமேல் தான் அவுக்கணுங்க. சரிண்ணே. மாடுல எப்படிண்ணே டோக்கன் பிரகாரம் போதா இல்லை?
டோக்கன் பிரகாரம் தான் விட்றாங்க.
ஆ தள்ளுவாடிலாம் விழுகல இல்லைங்கண்ணே.
சிறப்பாக பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க. தள்ளுவாடியில் விழுதுன்னா நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க.
சரிண்ணே. சரிண்ணா. ராஜா அண்ணனை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ராஜாண்ணே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனிதர்.
சரிங்கண்ணே.
எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவார்.
ஆ ஆ
நல்ல மதிப்புக்குரிய மனிதர் ஒருத்தர்.
ஏழை பாலன்னு பணக்காரன்னு சொல்லி பிரிக்க மாட்டார்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணுவார். சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. ஏன்னா இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் வேற எங்கேயும் ஜல்லிக்கட்டு இல்லை இப்போ.
ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக சாப்பாடு போட்டு தண்ணி கொடுத்து யாரும் பண்ணதில்லை.
ம்.
அதுவும் சிக்கன் பிரியாணி போட்டு நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்காரு.
ஏன்னா வேற எங்கேயும் ஜல்லிக்கட்டுலுமே அந்த மாதிரி பண்ணதில்லை.
அந்த மாதிரி பண்ணதில்லை, விழா கமிட்டி பண்ணதில்லை.
விழா கமிட்டி அந்த மாதிரி பண்ண.
நல்லா சீரும் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு.
ம். சரிங்கண்ணா, நல்லதுங்க.
நல்லா.
அண்ணா, மாடு எங்கே கொண்டு வந்துறீங்க?
நான் நாமக்கல் மாவட்டம் முட்டாஞ்செட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கேண்ணா சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டுக்கு.
சரி சரிங்கண்ணா. ஜல்லிக்கட்டு எந்த மாதிரிண்ணா இருக்குது?
நல்லா பயங்கரமாக நடக்குதுண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரைஸு எல்லாமே முதற்கொண்டு எல்லாம் சூப்பராக இருக்குது.
சரிங்கண்ணா. அண்ணன் ராஜா அண்ணன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு நடத்திட்டு இருக்காரு?
அவர் பட்ட கஷ்டத்துக்கு கிடைச்ச பலன் தாண்ணா இது.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிங்க. மாடு எப்படிண்ணா பண்ணுவார் நம்ம மாடு கட்டையில?
நம்ம மாடு வந்துட்டு இங்கே ஜம்ப் பண்ணிட்டு ரன்னிங்கில் போயிட்டே இருக்கணும்.
ரன்னிங்கில் போயிட்டே இருக்குமாண்ணா?
மாடை பிடிச்சா ஆம்புலன்ஸ்ண்ணா.
சரி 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 சரிண்ணே.
எல்லாம் நல்லா சிறப்பாக நடக்குதுண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி அண்ணா, ஜல்லிக்கட்டு எப்படி இருக்குண்ணே?
போன வருஷம் இந்த வருஷம் நல்லா சூப்பராக.
சூப்பராக இருக்குங்களா?
மதுரையில் நடக்கிற மாதிரி நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் சாலப்பாளையம் ராஜா அண்ணன் சிறப்பாக நடத்துகிறாருண்ணா.
ஆ ஆ சரிங்க.
இது போன வருஷம் நடந்ததை விட இந்த வருஷம் நல்ல சிறப்பாக இருக்குது.
ஆ மாடு எங்கே தானே கொண்டு வந்துறீங்க? மகாதேவி அண்ணா. சரி, நாமக்கல் மாவட்ட ஜல்லிக்கட்டு எப்படிண்ணா இருக்குது? ஏன்னா
வெறித்தனமா இருக்கும்.
வெறித்தனமா இருக்குங்களா? சரி, நம்ம காலை எப்படிண்ணா வருவார்?
வரப்ப பாருங்க.
வர்றப்ப தெரியும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஜல்லிக்கட்டுல மாடுங்க எப்படிண்ணா எல்லா மாடும் டவுன் பிரகாரம் விட்டுட்டு இருக்காங்களா?
ஆமாங்க.
எல்லாம் விட்டுட்டு இருக்காங்களா? ஏன்னா வரவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் இங்க அண்ணா போட்டுட்டு இருக்காங்க.
எல்லாமே எல்லாமே தரமான ஒரு குறையும் இல்லை.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ ஜல்லிக்கட்டு
எல்லா மாடையும் வெட்டிட்டா எங்களுக்கு எந்த இதுதான் கோரிக்கையே. எல்லா மாடையும் அவுத்துடணும்.
ம். ஏன்னா இப்போ இங்கே அட்டி விழுந்தா தான் அவுக்க முடியாம போயிடும். ஏன்னா இங்கே டவுன் பிரகாரம் ஒவ்வொரு மாடாக வர்றது.
தள்ளுவாடி அட்டி பிரகாரம் சல்லு சல்லு மாடு விட்டா தள்ளுவாடியே உழுவாது. எங்களுக்கு எல்லா மாடையும் அவுத்தா போதும்.
சரிங்கண்ணா. ம். இப்போ நம்ம நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு வந்துறீங்க, சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு எந்த மாதிரி போயிட்டு இருக்கு சார்?
ஜல்லிக்கட்டு சிறப்பாக போகுதுண்ணே. நாங்கள் என்னென்னமோ நினச்சிருந்தோம், தள்ளுவாடி விடுவோம் அப்படி இப்படின்னு பார்த்தோம்.
ஆ சரிங்கண்ணே.
சிறப்பாக டோக்கன் பிரகாரம் நடத்துகிறாங்க. இன்னொரு மெயின் விஷயம் வந்து யாருக்காக இருந்தாலும் மாடு அடைக்கிறவங்க பிடிக்கிறவங்கன்னு இல்லை, பொதுவாக அன்னதானன்றது சிறப்பாக நடக்குதுங்கண்ணே.
ஆ ம். சிறப்பாக எல்லாருக்குமே கறி விருந்தே வைக்கிறாரு அண்ணன், பிரியாணி போடுறாரு.
சிறப்பாக நடக்குதுண்ணே. அண்ணன் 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 ராஜா அண்ணா வந்து சிறப்பாக நடத்துகிறாருண்ணே.
ஆ ஆ ஏ ஆ
ஒரு வீட்டோட விருந்து கெடா வெட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நடத்துகிறாருண்ணே.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அப்புறம் இந்த ஜல்லிக்கட்டு பற்றி நீங்கள் வேற என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ராஜா அண்ணனை பற்றி சொல்லுங்கண்ணா அப்படியே.
ராஜா அண்ணா பரவாயில்லண்ணா, சூப்பராக வேடிக்கை நடத்தினாரு.
ஆ ஆ ம்.
தள்ளுவாடியில் நாங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு இருக்கோங்கண்ணா.
சரிண்ணா. ஜல்லிக்கட்டு எந்த மாதிரி நான் போயிட்டு இருக்குது?
ஜல்லிக்கட்டு நான் சூப்பராக போயிட்டுருக்கேண்ணே.
சூப்பராக போயிட்டு இருக்குது. வர காளைங்களும் சரி வீரர்களும் சரி.
சூப்பராக போயிட்டுருக்கேண்ணே. வர காளைகளும் சரி வீரர்களும் சரி சிறப்பாக மாடு பிடிக்கிறாங்க, சிறப்பாக மாடு அவுக்குறாங்கண்ணே.
ஆ பரிசு அள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க.
பரிசு அள்ளிட்டு போயிட்டுருக்காங்கண்ணே.
ம்.
அப்படியே சிறப்பாக, ஏன்னா சிறப்பாக போயிட்டுருக்காங்கண்ணே.
சரிங்கண்ணா சரிங்க.
சரிங்க சரி, நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.